இந்த க்ஷேத்திரத்தை நம்ம என்ன நினைச்சு வந்தாலும் நமக்கு அந்த காரியம் வெற்றியா உள்ளது. நம்ம பாவம் இல்லாத மனிதர் யாரும் கிடையாது. பாவங்கள் செஞ்சிருப்போம். அந்த பாவத்தை நிவர்த்தி பண்ண பொருட்டு இந்த க்ஷேத்திர ஸ்நானம் பண்ணால் பாவங்களை நிவர்த்தி ஆகும்.
இது காசிக்கு சமமான ஒரு திருத்தம். காசி என்ன புண்ணியமோ ததார்த்தம் சொல்ல 50% புண்ணியம் கிட்டும். உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் உகந்த ஒரு திருத்தலம்.
எல்லா க்ஷேத்திரம் சுவாமி வந்து மொட்டையாக கருப்பாக இருப்பார். ஆனால் இங்கே வந்து சுவாமி திருமேனி மஞ்சள் நிறத்தில், எல்லோ கலர் மஞ்சள் நிறத்தில் 2 பாகமாக இருக்கும். சுவாமி வந்து மொத்தமே 2.5 அடி தான் சுவாமி இருப்பார். சுயம்பு மூர்த்தம். இந்த க்ஷேத்திரத்தை இன்னொரு விசேஷமான ஒரு தெய்வங்கள் உள்ளது. ஜேஷ்டாதேவின்னு ஒரு அம்பாள் இருக்கா. அந்த அம்பாள் வழிபாடு செய்தோம்னால் கல்யாணம் ஆகாத கல்யாணம் ஆகும், கல்யாணம் குழந்தை செல்வம் இல்லாத குழந்தை செல்வம் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ள அந்த ஜேஷ்டாதேவி. அது மட்டும் இல்லாமல் ஜுரகரேஸ்வரர் ஒரு சுவாமி இருக்கார். அனைத்து பக்தர்களும் ஒரு முறை இந்த க்ஷேத்திரம் வந்து தரிசனம் செய்து யாராருக்கு என்னென்ன காரியமோ அந்த காரியமா அந்த சுவாமியோட கருணை கட்டாயமாக கிடைக்கும் என்பது தெரிவித்துக் கொள்ளார். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் திருக்கொண்டீச்சரம் திவ்ய நகரிலே காவிரி தென்கு 72வது திருத்தலமானது நமது க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தில் 2 சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலம். ஒன்று பார்த்தோமானால் ஆலய ஸ்தல வரலாறு என்று சொல்லக்கூடிய திருக்கைலாயத்திலே சிவபெருமான உமாதேவி அமர்ந்துருக்கும் போது சிவபெருமான் என்ன பண்ணுறான்னா தேவரகசியன்னு அம்பாள்கிட்ட உபதேசிக்கிறார். அது அம்பாள் செவி கொடுத்து கேட்கலங்கிறதுக்காக சாமி விடலை. ஒரு முறை சொல்றார், 2 முறை சொல்றார், 3 முறை சொல்றார். இந்த 3 முறை சொல்லும்போது அம்பாள் கவனமானது எங்கே செலுத்தார், சுவாமி சொன்னதை கேட்கலங்கிறனால சுவாமிக்கு பரமேஸ்வரன் கோவம் வந்து சே பசுவா போ என்று சாபம் மோச்சுறார். அம்பாள் பசுரூபமாக ஆகிட்டு உடனே பிராயச்சித்தம் கேட்குறான். நான் பசுரூபமாக ஆகிட்டேன், இதுக்கு பிராயச்சித்தம் உண்டா என்று கேட்கும்போது அப்போ சிவபெருமான் சொல்கிறார், நான் வந்து பூலோகத்தில் போய் வில்வாரண்யத்தில் தபசு நிலை கொண்டு இருப்பேன், என்னை வந்து நீ கண்டுபிடி, அப்போ தான் உனக்கு மனுஷ தோற்றம் என்று சொல்லி சிவன் மறைந்தார். அம்பாதான் தன் தவறை உணர்ந்து கொண்டு நேராக கைலாயத்திலே கிளம்பி பூலோகம் வந்து திரு நாகைக்கடலை வந்து தன்னை உயிரை மாற்றிக்கொள்ளத்துக்காக சமுத்திரத்தை வந்து இறங்குற போது சமுத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சமுத்திரராஜன். அந்த சமுத்திரராஜன் போய் மகாவிஷ்ணு போய் சொல்றார், ஏ பிரபு, தன் சகோதரன் உமாதேவி உயிரை பணைய வைக்கிறதுக்காக சமுத்திரம் வந்து இறங்கியிருக்கா, நீங்கள் தான் சாகாமல் இருக்கிறதுக்கு மாற்று ஏதாவது செய்யுங்கோ என்று சொல்லும்போது அப்படியான்னு சொல்லிட்டு கையை காமிக்கிறார். 10 பசுவில் வந்து கடல்ட்டு இருக்குன்னா அம்பாளுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுது. இந்த பசுரூபம் எங்கேருந்து வந்தது? கைலாயத்திலே வந்ததா வைகுண்டத்தை வந்து ஒரு சந்தோஷம் ஏற்பட்டு நம்ம கடலை இறங்கி சாக வேண்டாம், அந்த பசுகள் எங்கெங்கே செல்கிறதோ அந்த பசுவோடு சேர்ந்து நாம் செல்வோம் என்று நினைச்சு கொண்டு அந்த பசுவோட நேராக தெற்கேருந்து வடக்கு நோக்கி வந்துட்டே இருக்கா. வர சமயத்தில் ஒரு இடம் வந்துதான். அந்த இடத்துல மாடெல்லாம் தயங்கி தயங்கி நின்ன காரணத்தினால அந்த ஊரானது தயங்கம்பாடி என்று பெயர் ஏற்பட்டு தற்காலிகமாக அது தரங்கம்பாடி என்று பெயர் ஏற்பட்டுள்ளது. இந்த புராண ஏற்பணம் என்பதற்காக மகாவிஷ்ணு என்ன பண்றாருன்னா, மாட்டை திருப்பி மேற்க ஓட்டி விடுறாராம். ஓட்டி விடும்போது வந்துட்டே இருக்கும்போது திருநா பெண்களுக்கு உரியது. ஒரு இடத்துல மாடெல்லாம் மறுத்து நின்ன காரணத்தை திருமருகல் என்று பேர் ஏற்பட்டது. அடுத்தபடியாக வந்துட்டே இருக்கும்போது ஒரு இடம் வந்துதான். அந்த இடத்துல இரவாயிட்டான். அந்த பசுமாடு மேலே அந்த ஊரில் கயிறு போட்டு கட்டி வைத்த காரணத்தை கயத்தூர் என்று பேர் ஏற்பட்டது. அப்படியே வந்துட்டே இருக்கும்போது சன்னா நல்லூர் என்ற இடத்துக்கு வரும்போது மாட்டெல்லாம் இங்கே பாதி அங்கே பாதி அடித்தா சந்தை பெட்டியாக அடித்தா சன்னா நல்லூர் என்று பேர் ஏற்பட்டு அப்படியே மேற்கு நோக்கி இந்த பசுக்கெல்லாம் வந்துட்டே இருக்கு. வர சமயத்தில் சுவாமிக்கு தென்னண்ட பாகம் வடவண்ட பாகம் சொல்லக்கூடிய சுவாமிக்கு வடவண்ட பாகத்தில் வேணுகோபால் சுவாமி இருக்கார். அவருக்கு தெரிஞ்ச சுவாமி தென்னண்ட பாகத்தில் வில்வாரண்யத்தில் தபசு நிலை பரமேஸ்வரன் இருக்கார். இந்த பசுவாகிய இறைவை நம்ம அக்கறைக்கு செல்ல வைக்கணும், அந்த நமக்கு அதுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு புல்லாங்குழுத்து வாசிக்கிறார். வாசிக்கும் போது அம்பாளுக்கு சந்தோஷம் ஏற்பட்டு எல்லா பசுவும் நேராக மேற்கப்பாக செல்லுகிறது. இந்த அம்பாளை படும்போது சந்தோஷம் ஏற்பட்டு ஆற்றுலங்கி தென்னண்ட பாகம் போது ஒரே வில்வா காடாக இருக்குது. இந்த க்ஷேத்திரமாவது வில்வாரண்யன் பேர். இந்த புல்லாங்கத்தை சந்தோஷம் கேட்டோன்னா அம்பாளுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டு பூமியை பார்த்து சதுரமாக கீறி கொண்டே வரும்போது மூலாலயத்தில் சிவபெருமான் தபசு நிலை கொண்டிருக்கார். அந்த இடம் வந்தானே ஒரு அசாத்தி சந்தோஷம் ஏற்பட்டு வேகமாக கொம்பால் கீறும் போது அந்த கொம்பு போய் சுவாமி திருமேனியில் பட்டோன்னே தலை ரெண்டு பாகமாக போயிடுது. போனோன்னா ஒரு பாகம் தென்னண்ட பாகத்தில் க்ஷீர புஷ்கரணி, வடவண்ட திசையில் க்ஷீர புஷ்கரணியும் தென்னண்ட பாகத்தில் ரத்த புஷ்கரணியாக போகும்போது இந்த கொம்பாலுக்கு என்ன டைம் எப்போ என்று பார்த்தா விருட்சிக மாதம் சொல்ல கார்த்திகை மாதத்தில் குருவாரம் சொல்ல வியாழக்கிழமையில யமகண்ட நேரத்தில் அந்த கொம்பாலை கீரணத்தினால ஒரு ஒரு வருடத்திலையும் கார்த்திகை மாதத்தில் வியாழக்கிழமையில யமகண்ட நேரத்தில் இந்த தீர்த்தவாரி மகோத்சவம் நடக்கும். இந்த தீர்த்தவாரி மகோத்சவ ஸ்நானம் பண்ணால் காசியில் என்ன புண்ணியமோ ததார்த்தம் 50% அந்த புண்ணியம் நமக்கு கிட்டும். அதனால பசுக்கெல்லாம் அதிபதியாக பசுபதீஸ்வரம் பேரு. அம்பாளோட திருநாமமும்
சாந்தநாயகி. அம்பாள் எப்படி சாந்தமாக இருந்தா என்ன, இறைவனை கண்டுபிடிக்க அம்பாள் கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிறா. சுவாமி சொல்றார், நீ சாந்தமாறு, என்னை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமப்பட்டு நீ கண்டுபிடிச்ச, அதெல்லாம் நீ சாந்தமாறு, சாந்தத்துக்கு கொடுக்கூடிய நாயகி சாந்தநாயகி திருநாமம் கொண்டு இந்த ஆலயத்தை யார் கோபத்தை வந்தால் கோபத்தை நீக்கப்பட்டு சாந்தப்படுத்தி அனுப்பிடு என்பதற்காக அம்பாளோட திருநாமம் சாந்தநாயகி. அது மட்டும் இல்லாமல் காமதேனு உகந்த நட்சத்திரம் 3, உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி, இந்த 3 நட்சத்திரம் உகந்த ஒரு திருத்தலம். இந்த திருத்தல வழிபட்டால் நமக்கு என்னென்ன கிடைக்கும் என்று பார்த்தோம்னால், பிரிஞ்சு போன தம்பதிகள் சண்டை சச்சரவு இல்லாத குடும்பமே கிடையாது. இருந்த போதிலும் அந்த குடும்பத்தில் பிரிஞ்சு வர ஆண் பெண் யாராக இருந்தாலும் இந்த அம்பாளை வந்து வழிபாடு செய்தால் அந்த பிரிஞ்சு போன தம்பதி சேர்த்தக்கூடிய க்ஷேத்திரம், சேரக்கூடிய க்ஷேத்திரம் நம்ம க்ஷேத்திரம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோபங்கிறது மனிதனுக்கு எல்லாருக்கும் வரும். அந்த கோபத்தை தணிக்கக்கூடிய க்ஷேத்திரம். சுவாமி அம்பாளை நினச்ச மட்டும் சாந்தமாயிடுவா. அதான் அம்பாள் திருநாம சாந்தநாயகி. அதை விட ஒரு சிறப்பு என்ன என்று பார்த்தா, இங்கே வந்து வாயு பாகத்தில் ஜேஷ்டாதேவன் அம்பாள் இருக்கா. அம்பாள் வந்து ஜேஷ்டாதேவி, சனீஸ்வரனோட மனைவி இந்த அம்பாள்.
இந்த அம்பாள் எப்படின்னா ஒரே கல்ல 3 உருவங்கள் உள்ளது. ஜேஷ்டாதி பையன் வாராகி முகம், சாதாரண பொண்ணு சாதாரண முகமாக இருப்பார். அம்பாள் காலை தொங்கப்பட்டு தண்டகஸ்தம் வச்சுட்டு அம்பாள் பிரதிஷ்டமாக இருப்பார். இந்த அம்பாள் வழிபட்டால் நமக்கு என்னென்ன கிடைக்கும், நம்ம பார்த்து பையன் பொண்ணு கல்யாணம் ஆகலை தடையாக இருக்குன்னா அந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணால் அந்த கல்யாணம் கை கூடும். கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லை என்பதற்கு உடனே குழந்தை செல்வம் கொடுக்கக்கூடிய அம்பாள். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லை நிம்மதி இல்லை அப்படின்னாலே பில்லி சூனி ஏவல் எல்லாத்துக்கும் உகந்த தெய்வம் இந்த அம்பாள் வந்து கிருஷ்ணராஜ காலத்தில் ஸ்தாபனை பண்ணது. இந்த அம்பாள் யாருன்னா சனீஸ்வரோட தர்ம பத்னி சொல்லக்கூடிய சனீஸ்வரோட மனைவி இந்த அம்பாள், மகாலட்சுமியோட சகோதரி இந்த அம்பாள். இந்த அம்பாள் வழிபட்டது எப்பன்னா நிறைஞ்ச அமாவாசை நிறைஞ்ச பருவத்தன்னைக்கு அம்பாளுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து யஜ்யங்கள் யாகங்கள் பண்ணால் நமக்கு என்ன காரியம் தேவையோ அந்த காரியத்தை அம்பாள் சம்பூர்ணமாக கிடைக்க அருள் செய்வார் என்பதை பிரார்த்திக்கிறோம்.
ஒரு பழமை வாய்ந்த ஒரு திருத்தலம், சுயம்பு க்ஷேத்திரம், எங்கேயும் இல்லாத ஒரு சிறப்பு. இந்த அம்பாள் கொம்பால் கீறும்போது அப்படியே தலை ரெண்டு பாதியாக போய் மஞ்சள் நிறத்தில் இருப்பார் சுவாமி. பிராச்சீனமான அந்த கோயில் அஸ்வதி முதல் ரேவதி நட்சத்திர பர்யந்தம் மேஷாதி மீன ராசியாதி பர்யந்தம் அனைத்து ஜீவராசிகளும் அனைத்து நட்சத்திரவர்களும் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்தால் நமக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும் என்பது வரலாறு. அது மட்டும் இல்லாமல் நம்ம நவகிரகங்கள் ஆகம பிரதிஷ்டை எல்லாமே சூரியனை பார்த்துருக்கோம், அது ஒரு விசேஷம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஜுரகரேஸ்வரன் ஒரு சுவாமி இருக்கார். அந்த சுவாமி என்ன வழிபாடு செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்று பார்த்தோம்னா, மனிதனுக்கு ஜுரங்கள் எப்போதும் வரும். அப்போ வரும்போது அந்த சுவாமிக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, உச்சிகால வேலை ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமை உச்சிகால வேலையில் அந்த சுவாமிக்கு வந்து வெந்நீர் அபிஷேகம், புல்கர் சாத நைவேத்தியம், பொருச்சரசம் இவைகளை கொண்டு அந்த சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அந்த சாதத்தை நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த சாதத்தை நம்ம சாப்பிட்டோம்னா எப்படியாப்பட்ட ஜுரமாக நீங்கள் அகஸ்தியர் வழிபட்ட ஒரு திருத்தலம் இது. காசிக்கு சமமான ஒரு திருத்தலம். காசிக்கு போனால் 100% புண்ணியம் கிட்டும். இந்த க்ஷேத்திர கார்த்திகை மாதம் வியாழக்கிழமை யமகண்ட நேரத்தை தீர்த்தவாரி கொடுக்குற போது பக்தர்கள் எல்லோரும் வந்து ஸ்நானம் பண்ணால் காசில் என்ன புண்ணியமோ ததார்த்தம் சொல்ல 50% புண்ணியம் கிட்டும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்தில் ஸ்நானம் பண்ண என்னென்ன புண்ணியங்கள் நமக்கு கிட்டும் என்று பார்த்தா, நம்ம பாவம் இல்லாத மனிதர் யாரும் கிடையாதா, பாவங்கள் செஞ்சிருப்போம். அந்த பாவத்தை நிவர்த்தியம் பண்ண பொருட்டு இந்த க்ஷேத்திர ஸ்நானம் பண்ணால் பாவங்களை நிவர்த்தி ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த க்ஷேத்திரத்தை நம்ம என்ன நினச்சி வந்தாலும் நமக்கு அந்த காரியம் வெற்றியாக உள்ளது. அப்பர் பெருமா கடைசியாக பண்ண ஒரு திருத்தலம். 7வது நூற்றாண்டு ஆரூர் பனியூர் முடிச்சுட்டு திருப்பகுழு போவதுக்கு முன்பாக இந்த க்ஷேத்திரத்துக்கு வர்றார். வரும்போது நாகூர் பெருமானுக்கு 79 முடிஞ்சு 80 துவக்க நிலையில வரும்போது தள்ளாட நிலையா இங்கே வர்றார். வரும்போது 2 பதிகம் இந்த க்ஷேத்திரத்தை விண்ணப்பிக்கிறார். 4ஆம் திருமுறை 5ஆம் திருக்குறந்தை 2 பதிகம் இந்த க்ஷேத்திரத்தை விண்ணப்பிக்கிறார். தமிழ்நாடு இந்து சமய அறநிலை ஆட்சிக்கு கட்டுப்பட்ட க்ஷேத்திரம். அறநிலையத்துறை நல்ல விதமாக ஆலயெல்லாம் பராமரித்து மாதந்தோறும் எல்லா விழாவும் நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊருக்கு வரத்துக்கு
வழித்தலம்னு சொல்லக்கூடிய கும்பகோணம் விட்டு மயிலாடுதுறை, அதே போல் மயிலாடுதுறை விட்டு திருவாரூர் மார்க்கத்தில் சன்னாநல்லூர்ன்ற அருகே இறங்கி அங்கேருந்து ஆட்டோவில் கடந்து வந்தோம்னா நம்ம திருக்கொண்டீஸ்வரம் வரலாம். கும்பகோணத்தும் நாகப்பட்டினம் செல்ல வழியில் தூத்துக்குடி என்ற ஸ்டாப்பில் இறங்கி ஆற்றுக்கு திரண்ட பாகம் வந்தோம்னா நம்ம ஆலயத்தை வந்து சேரலாம். நட திறப்பு நேரமானது காலை 8 முதல் 12 வரைக்கும் உள்ளது. அதே போல் மாலை வேளையில் 4 முதல் 8 மணி வரைக்கும் நிறைய திறந்திருக்கும். விசேஷ காலங்களில் கொஞ்சம் ஒரு மணி நேரம் முந்தி முந்தி இருக்கும். அதெல்லாம் வர பக்தர்கள் கட்டாயமாக அந்த காலையில் 8 to 12 வரைக்கும் நடந்திருக்கும். அதே போல் மாலை 4 to 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அனைத்து பக்தர்களும் ஒரு முறை இந்த க்ஷேத்திரத்தை வந்து தரிசனம் செய்து யார் யாருக்கு என்னென்ன காரியமோ அந்த காரியமாக அந்த சுவாமியோட கருணை கட்டாயமாக கிடைக்கும் என்பது தெரிவித்துக் கொள்ளும். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ.